டேய் குமரா, என்னடாச்சு? ஏன்டா கல்யாணத்தை வீட்டுக்கு மாத்த சொன்ன?
அவன் நம்ம அன்னைக்கு பத்திரிக்கை கொடுக்கும்போது என்ன சொன்னான்? பொண்ணை எப்படி தூக்கிடுவேன்னு சொன்னான் பாத்தியில்ல? நம்ம குடும்பத்துக்குள்ளேயே அவனுக்கு ஒரு ஆள் இருக்குன்னு வேற சொல்றான். எங்க என் ரம்யாவை நான் மிஸ் பண்ணிடுவேணும்னு பயமா இருக்குடா. ஒரு சேஃப்டிக்காக தான் கல்யாணத்தை வீட்டுக்கு மாத்திட்டேன்.
மாமா
பார்த்தேன்
பார்த்தேன்.
மாமா, நீங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். கல்யாண மண்டபத்துல நடந்தா என்ன, வீட்ல நடந்தா என்ன, காட்டுல நடந்தா என்ன, நீங்க எப்படா தாலி கட்டுவீங்கன்னு கழுத்தை கழுவி காய போட்டு காத்துட்டு இருக்கேன்.
கேட்டியா?
ஜூஸ் சாப்பிடுங்க. ஐயோ, என்னது மாமா இப்படி வேர்த்து கொட்டுது? சரி, நீங்க நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அண்ணே, மாமாவை நல்லா பாத்துக்கோங்க.
சரி சரி.
மாமா, நான் போறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப நேரம் பேசக்கூடாது. வரேன்.
சரி ரம்யா. பாத்தேல, என் ரம்யா என் மேல அநியாயத்துக்கு பாசமா இருக்காடா. இவன் என்ன தைரியத்துல என்கிட்ட சவால் விட்டானே எனக்கு தெரியலடா. இதுல வேற நம்ம வீட்லயே உளவாளி வச்சிருக்கேன்னு வேற சொல்றான்.
டேய் குமரா, எனக்கு என்னமோ அந்த சமையல்கார மேலதான்டா சந்தேகமா இருக்குது.
யாரு? எந்த சமையல்காரன சொல்ற?
அதான்டா உன் சகல விமலு.
டேய் விமலு, இந்த நிமிஷத்துல இருந்து நீ கமல் மாதிரி நடிக்கணும்.
என்ன அதான் வந்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன யோசனை? வாங்க, அப்படியே லக்கேஜ கொண்டு வந்துருங்க. வாடா.
வாடி திவ்யா, வா வா வாமா.
வாமா திவ்யா,
என்ன மாமா எப்படி இருக்கீங்க?
வாங்க மாப்ள, வாங்க.
வாடா.
பைய கொடுங்க.
எல்லாம் உள்ள போய் டிஃபன் சாப்பிடுங்க.
யாரும் மதிக்கிறதுக்காக நான் இங்க வரல. என் கொழுந்தியா கல்யாணம்னு வந்திருக்கேன். வல்லைன்னா என் தேவதைக்கு அசிங்கம்னு வந்திருக்கேன்.
தேவதை தேவதைன்னு சொல்லி என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டியேடா.
ஆமா சித்தப்பா, மாப்பிள்ள எங்க?
உள்ள ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு இருக்கான்.
விருந்து சாப்பிடறானா?
அண்ணே வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
பாப்பா தம்பி, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காப்பா? இவங்கதான் என்ன மதிக்கலைன்னா இந்த வீட்டுக்கு மூத்த மாப்பிள்ளனா என் கொழுந்தியா கல்யாணத்துக்கு நான் தான் முன்னுக்கு நிக்கணும். ஒரு வார்த்தை மதிச்சு என்னைய கூப்பிட்டியா?
ஐயோ அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, நானே பல பிரச்சனையில இருக்கேன். நீங்க தான் வந்துட்டீங்களே, இனிமே எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லபடியா நடத்தி கொடுங்க. அம்மா அண்ணனை கவனிங்க. இதோ வந்துடுறேண்ணே.
ஓடி போ, உனக்கு பிரச்சனையே நான் தாண்டி. ஆமா சித்தப்பா, கல்யாணத்தை மண்டபத்துல வைக்காம ஏன் வீட்டுக்கு மாத்துனிய?
அது என்னமோ தெரியலப்பா, அவனே திடீர்னு மாத்திட்டான். அதனால நாங்களே குடை போயிருக்கோம்.
ஆஹா, மண்டபம்னா ஈஸியா அந்த குட்டச்சியை தூக்கி இருக்கலாம். எப்படியாச்சும் நம்ம சகல அமலுக்கு சொல்லணுமே.
தம்பி Amal.
சொல்லுங்க விமலு.
டேய், நானே டென்ஷன்ல இருக்கேன், உனக்கு என்ன நக்கலா? நம்ம திட்டத்தை மாத்தி திட்டணும்.
என்னாச்சு?
கல்யாணத்தை மண்டபத்துல வைக்கல, வீட்டுக்கு மாத்திட்டாங்க.
அதை விடுங்க சகல, ரிஸ்க் எடுக்கிறதுலாம் நமக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
ரிஸ்க ரசுக்கு மாதிரி சாப்பிட்டவங்க நிலைமைனா என்னாச்சுன்னு எனக்கும் தெரியும். ரசுக்க நான் சாப்பிட்டுக்கிறேன், ரிசுக்க நீ எடுத்துக்க. வை போன.
ஏங்க கொஞ்சமாவது புத்தி இருக்காங்க உங்களுக்கு? ஏங்க இப்படி உட்காந்து விட்டதை பாத்துட்டு இருக்கிறீங்க? அவர் யாரு? நம்ம வீட்டு மூத்த மாப்பிள்ளை. நம்ம பொண்ணா கல்யாணம் பண்ணி 5 வருஷம் குடும்பம் நடத்தி 2 பிள்ளை பெற்றிருக்காரு. என்னைக்காவது அவ கண்ணை கசக்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்காளா?
அம்மா, நான் எங்கம்மா கண்ணை கசக்குறேன்? அவர் தான் வெங்காயம் இருக்கும்போது கண்ணை கசக்குவாரு.
ஊரு கட்டு வடிவா. இந்த பாருங்க, உங்க பொண்ணுக்கு இன்னொரு கல்யாணம் கட்டி வைக்க போறீங்களா?
ஹலோ, என்னம்மா
ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டி.
என்னம்மா இப்படி எல்லாம் பேசுற?
இதை விட பச்சை பச்சையா பேசுவேன். பொண்ணு இருக்கிறாளேன்னு பாக்குறேன். போங்க, அவரை கூப்பிடுங்க, சாப்பாடு போடுங்க, சாப்பிட வைங்க. நீங்க தான் பந்தி பரிமாறுறீங்க, புரிஞ்சுதா? போங்க.
ஏமா, ஏன் மண்டபத்துல இருந்து கல்யாணத்தை மாத்தி வீட்டுல வச்சிருக்கீங்க?
ஐயோ, அப்பனுக்கு ஏத்த பொண்ணு, பொண்ணுக்கு ஏத்த அப்பன். உனக்கு ஏதாவது மூளை இருக்கா? நல்லா மிக்சரை தின்னு வா. எப்ப பார்த்தாலும் எதையாவது போட்டு தின்னு.
எப்படி இந்த சமையல்காரனோட பேசுறது? டேய், நீ எல்லாம் எனக்கு மாப்பிள்ளையாடா, வெட்டி பயல. என் பொண்ணோட மாச சம்பளம் என்னன்னு உனக்கு தெரியுமாடா? என் பொண்ணுக்கு எப்படி எல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு கனவு கண்டிருப்பேன். ஏமா திவ்யா, நீ படிச்ச பொண்ணு தானே, உனக்கு அறிவு இல்ல? போய் போய் இவனை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க.
அவர் என்ன உயிருக்கு உயிரா லவ் பண்றாருப்பா. அவரை திட்டாதீங்க. நான் இல்லன்னா அவர் செத்துடுவாரு.
விடுமா, இவன் உன் அப்பன்ங்கிறதே என்னால நம்ப முடியல. ஆளும் மண்டையும் மூஞ்சியும்.
மாப்பிள,
மாமா, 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 மாமா,
மாப்பிள, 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 ஐயோ மாப்பிள, மாப்பிள, இப்படிப்பட்ட மாப்பிள்ளைய நான் பிரிஞ்சு இருந்தேனே, என்ன பண்றது? நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
மாமா, அதுக்கு போய்கிட்டு.
மாப்பிள, மாப்பிள, உங்களை பத்தி என் பொண்ணு ரொம்ப சொல்லியிருக்கா.
என்ன மாமா சொன்னா?
நீங்க சிந்தாமணி சிக்கன் ஒண்ணு செய்வீங்களாமே, அதை என் பொண்ணு அடிக்கடி சொல்லுவா. அது மேல எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு மாப்பிள, கொஞ்சம் செஞ்சு கொடுங்க மாப்பிள.
இதுக்கு போய் அலுப்பத்தனமா ஏன் மாமா கேட்டுக்கிட்டு இருக்கிய? சிந்தாமணி சிக்கனோட அப்படி கட்டிங்க வாங்கித்தாரு.
ஆஹா, இவ்வளவு நாளா உங்களை புரிஞ்சுக்காம வீணா மிஸ் பண்ணிட்டேனே மாப்பிள, என்ன மன்னிச்சுக்க மாப்பிள.
தெரிஞ்சிருந்தா முதல்ல கட்டியும் கொடுத்து சிந்தாமணி சிக்கனும் கொடுத்து உங்க மகளை கரெக்ட் பண்ணிருப்பனே மாமா.
வாங்க மாமா போவோம்.
வா தம்பி,
வாங்க வாங்க.
வணக்கம். ஏன் என்னாச்சு? திருச்சியிலே ஃபைரோஸ் மண்டபம் ஃபேமஸான மண்டபம், அதை விட்டுட்டு எதுக்காக வீட்டுக்கு மாத்திட்டீங்க?
அதுதான் தம்பி எங்களுக்கு தெரியல. நாங்களே கொடை போயிருக்கோம், தம்பி தான் கேன்சல் பண்ணிட்டானா ஏன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறானே.
சரி விடுங்க, வீடே மண்டபம் மாதிரி தான் இருக்கு. கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு இங்கேயே நடத்திடலாம். என்னக்கா சொல்ற?
மாப்பிள்ளை விருப்பப்படியே நடக்கட்டும்பா. உள்ள வாங்கப்பா. வாப்பா.
சரி.
வாமா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
விமல்ண்ணே, நான் Amal பேசுறேனே. ஏதாவது பிளான் பண்ணீங்களாண்ணே?
தம்பி, இங்க நிலவரம் ரொம்ப கலவரமா இருக்கு. நம்ம பொண்ணை கடத்துறது ரொம்ப கஷ்டம். நீங்க பேசாம வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்க.
என்னண்ணே சொல்றீங்க?
தம்பி, நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது. என் மாமனார் வீட்டுல என்னை ரொம்ப மதிக்க கிளம்பிட்டாங்க. என் கொழுந்தியால கடத்துனா எனக்கு தானே அசிங்கம்.
என்னண்ணே தம்பி கிட்ட ஆஃப் ஆஃபா வாங்கி குடிச்சிட்டு கடைசியில ஆப் அடிச்சிட்டியண்ணே.
அதுக்காக வேணும்னா வாளி எடுத்துக்கிட்டு வா, வாந்தி எடுத்தாரே வாங்கிட்டு போ. வை போனப்ப.
இந்த விமலை அப்பவே காமெடி பீஸ்ன்னு நினைச்சேன், தேவையில்லாம செலவு பண்ணிட்டேன்.
டேய் மச்சான், என்னடா ஆச்சு?
உன் மாமா என் காலை வாரிட்டான்டா. உன் குடும்பத்துல எல்லாரும் அவனை மதிக்கிறாங்களாமே.
டேய், இப்ப என்னடா பண்ண போற?
புது நம்பரா இருக்கு. இன்னத்துக்கு என்ன மெசேஜ்? மொட்டை மாடிக்கு வருவோமா? என் வீட்டு மொட்டை மாடிக்கு இவங்க ஏன் வர சொல்றாங்க? இவ வேற குரட்டை விட்டுக்கிட்டு கேட்டு வேற பூட்டி இருக்கு. எப்படி மொட்டை மாடிக்கு வந்தாங்க? ஒருவேளை பைப் வழியா வந்துருப்பாங்களோ? எல்லாம் இருட்டா இருக்கு, ஒன்றும் தெரியல. டேய், நீ தான் எனக்கு மெசேஜ் பண்ணியா?
ராத்திரியில மெசேஜ் வந்தோன்னு என்ன ஃபிகர்னு நினைச்சியா?
அடி, நீ என்னடா பண்றீங்க? டேய் மருமகனே, இந்த நேரத்துல என்னடா பண்றீங்க? என்னடா பிரச்சனை?
அது ஒண்ணும் இல்லப்பா, நாளைக்கு இவன் ஃப்ரெண்டுக்கும் இன்னொரு ஒரு பிள்ளைக்கு லவ் மேரேஜ், அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
லவ் மேரேஜா? யாரா அந்த பொண்ணு?
இன்னொரு ஃப்ரெண்டோட தங்கச்சி மாமா.
ரொம்ப தப்பா தெரியுதே, யாரா அவள லவ் பண்றவன்?
நான் தான்ப்பா.
டேய், என்னடா சொல்றவன்? அந்த புள்ள யாரா?
என் தங்கச்சி தான் மாமா.
அட பாவிங்களா, உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை நிரூபிக்கிறதுக்கு இதை விட்டா வேற வழியே தெரியலையா?
இல்ல மாமா, ஆரம்பத்துல இருந்து எனக்கு இதுல இஷ்டம் இல்ல. நானே எவ்வளவு கிடைக்க ட்ரை பண்ண முடியல. ஆனா என் தங்கச்சி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா. நான் என்ன பண்றது மாமா? இதை தவிர வேற வழி தெரியல எனக்கு.
அப்பா, இவன் தங்கச்சிக்கு இவன் தான் சாட்சி கேட்டு போட போறான், எனக்கு நீ. இத சொல்லதான் மேல கூப்பிட்டேன். பிளான் புரியுதா?
உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா அம்மா இருந்தா. அதுவும் இல்லாம லவ் மேரேஜே வேணாம், அப்பா லைஃப் பாத்துட்டு இருக்கல.
பா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்ப்பா. என் பொண்டாட்டி உன் பொண்டாட்டிய சமாளிச்சுப்பா. ஒழுங்கா நாளை காலையில ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வந்து கையெழுத்த போடு. இப்ப கீழே போய் கொரட்டைய போடு.
உங்க அம்மா குரட்டை கூட நான் எங்க போட்டி போடுறது? ஆமா, நாளை காலையில எத்தனை மணி கல்யாணம்?
பொண்ணை தூக்கும் போது.
திவ்யா, ரம்யா அங்க ரெடி ஆயிட்டாளா?
இதோ அலங்காரம் பண்ணிட்டு
முகூர்த்தத்துக்கு டைம் ஆச்சு, சீக்கிரம் அவள வர சொல்லு. ஆமா, உங்க அப்பா எங்க?
தோ வராரு பாரு.
இந்த மாப்பிள்ளையும்
மாப்பிள்ளை மாதிரி நடைய பாரு. இந்தாங்க, இத பிடிங்க, கொண்டு போய் மாணவரையில வைங்க. சீக்கிரம், டைம் ஆச்சு.
வாங்க.
ஹலோ, வாங்க வாங்க. நான் ஒரு முக்கியமான கல்யாணத்துல இருக்கேன். வாங்க, உடனே வந்துடுறேன். இங்க பாருங்க, ஊர்ல பெரிய மனுஷன் இந்த வட்டாரத்துல உள்ள எல்லா கல்யாணத்துக்கும் கூப்பிடுறாங்க, நான் எப்படி போக முடியும்? இதுல சில வீட்டுக்கு வரலன்னு ஆவலாதி வேற. எனக்கும் ரெண்டு கை ரெண்டு கால் தான் இருக்கு. என்ன சொல்லிய சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன்.
தலைவரை இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
பரவாயில்ல.
தம்பி, நான் சொல்ல நினைச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்க.
நான் வந்துடுறேன்.
யோ வைதாம் பிரம்மணா வேதாம் அமிர்தேனாம் விரதாம்புரி. உட்காருங்க. தஸ்மை பிரம்ம ச பிரம்மாட்ச.
வணக்கம்.
ஆஜுகீர்த்திம் பிரஜாந்ததோ.
வாங்க.
ஓம் தர்மாதிரமாஹ ஓம் கவிம் கவீனாம் உபமஸ்ரமஸ்ரமம். ஏகதந்தாச்ச வித்மாஹே வக்ரதுண்டாச்ச
ரொம்ப குடுத்து வச்சு.
ஆமா ஆமா.
வாங்க. நல்லா இருக்கீங்களா?
சொல்லுங்க தம்பி.
அண்ணே, அந்த கல்யாண மாப்பிள்ளை கிட்ட போனை கொடுங்க, அவரு கொஞ்சம் வாழ்த்துக்கள் சொல்லணும்.
என்னது மாப்பிள்ளை போன் கொடுக்கணுமா? குமரா, அந்த மாப்பிள்ளை உனக்கு வாழ்த்து சொல்லணுமா? இந்தா பேசு.
ஹலோ
பங்காளி, நான் தான் Amal பேசுறேன். டேய் பங்காளி, 7:30 to 9 Rahu காலம், இதுல கல்யாணம் வச்சா விளங்குமாடா? நான் தான் அன்னைக்கே சொன்னேனேடா, உன் வீட்லயே எனக்கு ஒரு உளவாளி இருக்கான்னு. டேய் பங்காளி, பக்கத்துல நம்ம சகல விமல் இருப்பாரே, அப்படியே ஸ்பீக்கர் ஆன் பண்ணி போன் அவர்கிட்ட கொடு.
உனக்கு தான் போன்.
பேசுங்க பேசுங்க.
ஹலோ.
Thanks சகல, வாங்கி கொடுத்த கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் நல்லாவே வேலை செஞ்சீங்க.
என்னது?
என்ன?
ஆஹா,
என் டார்லிங் ரம்யாவை பத்திரமா அமுச்சு வச்சதுக்கு வாழ்நாள் ஃபுல்லா உங்களை மறக்க மாட்டேன் சகல.
என்னங்க சொல்றவன்?
எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லடி. அவன் என்னை தப்பு தப்பா கோர்த்து விடுறேன்.
தொலைச்சுங்க.
டேய் தம்பி, என்னை அப்படி பார்க்காதப்பா, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்ல.
ஏ கருப்பா, போனை வச்சு நீ முழிக்கும் போது நான் சந்தேகப்பட்டேன்டா.
ஒண்ணும் பண்ணல தாத்தா.
என்னங்க Amal என்னென்னமோ சொல்றானே.
டேய் தம்பி, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லப்பா.
எங்கேயும் போயிருக்க மாட்டேன்.
ஐயோ,
கவலைப்படாதம்மா.
இப்படி பண்ணிட்டு போயிட்டாளேங்க. ஐயோ,
அவ எங்க போனானே தெரியல. வீட்டுல ஒரு பக்கம் விடாம தேட சொல்ற எல்லாரையும்.
ஏய், நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு.
கூட இருந்தே குழி பறிச்சிட்டேல, எங்க வச்சிருக்க அவள?
டேய், நான் அப்பல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், அவன் என்னை தப்பா கோர்த்து விடுற, நம்பாதீங்க. செம்னி பாபா, நீங்க அப்ப இருந்து பாத்துக்கிட்டு இருக்கீல, சொல்லுங்க.
ஏய், உன் மேலதான்டா சந்தேகமா இருக்கு. இவனை கொண்டு போய் குமுறுங்கடா, உண்மை தெரியணும்டா.
வாடா.
ஏப்பா, என்னைய தப்பு தப்பா கோர்த்து விட்டு இருக்க, நீனும் அதை கேட்டு போயிட்டு இருக்கியப்பா. உனக்கு ஒரு அசிங்கம்னா எனக்கு தாப்பா.
ஏய், எடுடா வண்டிய.
ஏய், நீ கட்டிக்கு போற பிள்ளைய தூக்கிட்டான். அன்னைக்கு ரெண்டு பேரும் ஒண்ணு போல கல்யாணத்துக்கு கூப்பிட்டேல. ஏய், உனக்கே அல்வா கொடுத்தான் பாத்தியா?
என்னடா சொன்ன?
என்ன ஏன் அடிச்ச?